Thiruthani முருகன் கோவில் வந்து அறுபடை வீடுகளில் 5வது படை வீடாக அமைந்திருக்கு. பொதுவாக முருகனுடைய அறுபடை வீடுகளில் 5 ஸ்தலங்களும் பார்த்தீங்கன்னா குன்று, அதாவது சின்ன ஒரு மலைக்கு மேலே வந்து முருகன் வந்து காட்சி தருவார். ஆனால் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு படை வீடு தான் நம்மளுடைய திருச்செந்தூர் முருகன் கோவில். ஸோ இந்த தைப்பூசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் பௌர்ணமி அன்றைக்கு பூச நட்சத்திரத்தில் வரக்கூடியது தான் இந்த தைப்பூசம் திருவிழாவை நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். தைப்பூசத்துடைய மகிமைகள் சிறப்புகள்லாம் என்ன, அது எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக பார்வதி தேவி வந்து அவங்க வேலை வந்து பரிசாக கொடுத்தாங்க. அந்த வேல் மூலமாக தான் முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வதம் செஞ்சார். அந்த வேல் கொடுத்த தினம் தான் இந்த தைப்பூச நட்சத்திரம் அன்னைக்கு கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இதே தைப்பூச திருநாளில் சில கதைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, சிவனும் பார்வதியும் சிதம்பரத்தில் ஆனந்தமாக நடனம் ஆடி காட்சி தந்ததா சொல்கிறாங்க. அந்த அழகான தருணம் நிகழ்ந்ததும் வந்து இந்த தைப்பூச நட்சத்திரத்துலன்னு சொல்கிறாங்க.